வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இது தாமிரபரணியோடு ஒரு பயணம் பாகம் 7. நதியுண்ணி அணைக்கட்டு வர வர தாமிரபரணி, அடுத்து போகிற இடம் கன்னடியன் அணைக்கட்டு. இந்த இடத்துல தான் மணிமுத்தாறு நதியும் வந்து தாமிரபரணியோடு சங்கமிக்குது. போகிற பாதை இப்படி தான் இருக்கும். இடது பக்கம் வாய்க்கா ஓடும், வலது பக்கம் ஆறு.
தூரத்தில் கோயில் கோபுரம் தெரியுதுல, அம்பை சிவன் கோயிலோட கோயில் கோபுரம்.
இந்த இடம் எங்கே இருக்குன்னா, அம்பையிலேருந்து manimuthar போகிற வழியில் ஆலடியூர் பாலத்துக்கு இடது பக்கம் திரும்பினா இந்த இடத்த அடையலாம். இதுதான் manimuthar நதி வந்து தாமிரபரணியோட கலக்கிற இடம். பறந்து விரிஞ்சு வலது பக்கம் வர்றது தாமிரபரணி நதி. அதோட அந்த பக்கம் சைடில் வந்து கலக்கிறது manimuthar நதி. manimuthar நதியுமே வற்றாத ஜீவநதி தான். வருஷம் 365 நாளும் தண்ணி வந்துட்டுருக்கும். ஆனால் அது தாமிரபரணியோட கலக்கிறதுனால அதோட அருமை தெரியல. manimuthar பற்றிய வீடியோ முந்தின இதில் போட்டிருப்பேன், பாருங்கள். manimuthar ஃபால்ஸ், manimuthar டேம் எல்லாமே லிங்கில் கொடுக்கேன். நீங்கள் பார்க்குறது ஆலடியூர் பாலம். அந்த வழியாக தாமிரபரணி நதி வருது. இப்போ நீங்கள் பார்க்குறது வைராவிகுளம் ஆற்றுப்பாலம். அந்த வழியாக manimuthar நதி வருது. இந்த ரெண்டு நதியும் சங்கமிக்கிற இந்த இடத்துல தான் கன்னடியன் அணைக்கட்டுங்கிற இந்த தடுப்பணை இருக்குது.
பின்னாடி நீங்கள் பார்க்குறது ஆலடியூர் வழியாக வர தாமிரபரணி தண்ணி. இந்த பக்கம் நீங்கள் பார்க்குறது மணிமுத்தாறுலேருந்து வர, manimuthar டேம்லேருந்து வர manimuthar தண்ணி. இந்த ரெண்டு தண்ணியும் சேர்ற இடம் இது. இது வந்து கன்னடியான் கால்வாயின்னு சொல்லுவாங்க.
சைலண்ட்டாக வந்து manimuthar தண்ணி வந்து தாமிரபரணி ஆறில் சேருது. இவ்வளோ அதிகமாக வர தண்ணி 3 பிரிவாக பிரிஞ்சு போகுது இந்த இடத்துல. ஒன்று அந்த பக்கம் இருக்கிற வாய்க்காலுக்கு தனியாக போகுது. அதுக்கப்புறம் இதில் ஒரு மதகு போட்டு இங்கே வந்து ஆற்றுக்கு போகுது. தாமிரபரணி ஆறு அம்பை பகுதிக்கு போகுது. நான் நிற்கிற இந்த இடம் வந்து இது ஒரு அணைக்க கால்வாய் தான். இந்த அணைக்கட்டு வழியாக பாதி பிரிஞ்சு அதுவும் ஆற்றுக்குள்ளே போகுது, பாதி வாய்க்காலுக்கு பாதி போகுது.
பார்க்குற இந்த வழியாக நாங்குநேரி திசைவேலை பகுதிக்கு போகுது. பச்சையாறு தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டம் இப்போ ஆரம்பித்தாங்களா அந்த இது கல்லிடைக்குறிச்சி வெள்ளாங்குழி வழியாக போய் டைவர்ட் ஆகி போகும். பாதி வாய்க்காலுக்கு போகும், பாதி நாங்குநேரி பகுதிக்கு போகும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சற்று வழியாக தான் தாமிரபரணி ஆற்றுக்கு தண்ணி போகுது. இதுதான் தாமிரபரணி நதி, அம்பை பகுதிக்கு போகிற தாமிரபரணி நதி. இது வந்து கன்னடியன் மதகு. வெள்ள காலத்தில் இதை திறந்து விடுவாங்க, தண்ணியோட போக்கை மாற்றி விடுறதுக்கு. ஆற்றுலையும் சற்று திறந்து விட்டு இந்த பக்கமும் கொஞ்சம் திறந்து விடுவாங்க. எல்லாம் வெள்ளத்தில் அடிச்சிட்டு வந்து அப்படியே கிடக்கு மதகுல. ஆத்தங்கரையில் வயல்வெளிகள், அதுக்கு நடுவில் சின்ன சங்கரன் கோயிலோட படித்துறை எல்லாமே பச்சை பசேல்னு அழகாக இருந்துச்சு. சரி, manimuthar நதியும் இணைச்சிக்கிட்டு தாமிரபரணி இங்கேருந்து வேறு எங்கெல்லாம் போகுதுன்னு அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.